வணக்கம் நண்பர்களே, வாழ்க்கையின் தத்துவங்கள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று ஒரு மிகவும் முக்கியமான, உலகையே உலுக்கக்கூடிய ஒரு புவிசார் அரசியல் நிகழ்வை பற்றி பேசப்போகிறோம். சீன அதிபர் ஜி ஜின்பிங் ரகசியமாக அமைதியாக இந்தியாவுக்கு ஒரு கடிதம் அனுப்பியுள்ளார் என்றால் நம்புவீர்களா? அதுவும் அமெரிக்கா வர்த்தக தடைகளை அதிகரிப்பதாக அறிவித்திருக்கும் இந்த நேரத்தில். இந்த ரகசிய கடிதம் உண்மையிலேயே இந்தியா சீனா உறவுகளில் ஒரு திருப்புமுனையாக அமையுமா? அமெரிக்காவின் வர்த்தக தடைகள் ஏன் திடீரென உயர்ந்தன? டிரம்பின் திட்டம்தான் என்ன? பீட்டர் நவரோ இந்தியா பற்றி சொன்ன வார்த்தைகள் என்ன? அதுபோல இந்தியாவின் முக்கிய கூட்டாளியான ரஷ்யாவுடன் இந்தியா எப்படி உறவுகளை வலுப்படுத்தி வருகிறது? இந்த கேள்விகளுக்கான பதில்களை விரிவாக பார்ப்பதோடு, இந்த கடிதத்தின் பின்னால் இருக்கும் புவிசார் அரசியல் என்ன, இது ஆசியாவின் எதிர்காலத்தை எப்படி மாற்றப்போகிறது என்பதையும் ஆராய்வோம். வாருங்கள், இந்த விவாதத்திற்குள் செல்வோம். டிரம்பின் திட்டம். உலக வர்த்தக போரின் முக்கிய களமாக இப்போது அமெரிக்கா மாறி வருகிறது. குறிப்பாக அமெரிக்காவின் அடுத்த அதிபராக ட்ரம்ப் மீண்டும் வந்தால் அவர் அமெரிக்கா முதலில், அமெரிக்கா ஃபர்ஸ்ட் என்ற கொள்கையின் கீழ் வர்த்தக தடைகளை மேலும் கடுமையாக்குவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஐரோப்பா முதல் சீனா வரை அனைத்து நாடுகளுக்கும் அமெரிக்கா தனது சந்தையை மூடி தனது உள்நாட்டு உற்பத்தியை பாதுகாத்துக் கொள்ள விரும்புகிறது. சீனாவுடனான வர்த்தக பற்றாக்குறையை சரிசெய்ய சீனா மீது ட்ரம்ப் ஏற்கனவே கடுமையான வர்த்தக வரிகளை விதித்திருந்தார். இப்போது இது இன்னும் அதிகரிக்கும் என்று தெரிகிறது. இந்த புதிய சூழலில் உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதாரமான சீனாவிற்கு பெரும் நெருக்கடி ஏற்படும். இந்த நெருக்கடியின் விளைவாக சீனா தனது வியூகங்களை மாற்றிக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. இதுதான் இன்றைய முக்கிய நிகழ்வுகளுக்கு அடித்தளமாக அமைகிறது. பீட்டர் நவரோவின் வார்த்தைகள். அமெரிக்க அதிபர் டிரம்பின் வர்த்தக ஆலோசகராக இருந்த பீட்டர் நவரோ இந்தியா உள்பட பல நாடுகளை பற்றி பேசிய சில வார்த்தைகள் சமீபத்தில் பரபரப்பை ஏற்படுத்தின. அவர் வெளிப்படையாக கூறிய சில கருத்துகள் அமெரிக்காவின் தற்போதைய அதிகார மையத்தில் இந்தியாவின் நிலை என்ன என்பதை உணர்த்தியது. இந்தியா அமெரிக்காவின் வர்த்தக கூட்டாளியாக இருந்தாலும் அமெரிக்காவின் வர்த்தக விதிகளை மீறுவதாக அவர் குற்றம் சாட்டினார். இந்த கருத்துகள் இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே ஒரு சிறு பதற்றத்தை ஏற்படுத்தின. இந்த சூழ்நிலையில் இந்தியா தனது வெளியுறவுக் கொள்கையை கவனமாக வகுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. எந்த ஒரு நாட்டையும் சார்ந்து இல்லாமல் தனது சொந்த நலன்களை பாதுகாத்துக் கொள்ள இந்தியா முயல்கிறது. இந்த முயற்சிதான் இப்போது நடந்து வரும் புவிசார் அரசியல் நகர்வுகளின் முக்கியமான பகுதி. இந்தியா மைனஸ் ரஷ்யா ஒப்பந்தம். அமெரிக்கா வர்த்தக தடைகளை விதித்து வரும் வேளையில் இந்தியா தனது முக்கிய கூட்டாளியான ரஷ்யாவுடன் உறவுகளை மேலும் வலுப்படுத்தி வருகிறது. உக்ரைன் போருக்கு பிறகு ரஷ்யா மீது அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் பொருளாதார தடைகளை விதித்த போதும் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவில் கச்சா எண்ணெயை வாங்கி வருகிறது. இது மட்டுமல்லாமல் இராணுவம் மற்றும் தொழில்நுட்ப துறைகளிலும் இந்தியா ரஷ்யா இடையிலான உறவுகள் மேலும் வலுப்பெற்றுள்ளன. இது இந்தியாவிற்கு ஒரு பெரிய பலம். ஏனென்றால் எந்த ஒரு நாட்டின் நிர்பந்தத்திற்கும் இந்தியா அடிபணியாது என்பதை இது உலகிற்கு உணர்த்துகிறது. மேலும் பல துருவ உலகத்தில், மல்டிபோலர் வேர்ல்ட், இந்தியா ஒரு முக்கிய சக்தியாக உருவெடுத்துள்ளது என்பதை இது காட்டுகிறது.
சீனாவின் ரகசிய கடிதம். இப்போது நமது முக்கிய தலைப்பிற்கு வருவோம். சீன அதிபர் ஜி ஜின்பிங் ரகசியமாக டெல்லிக்கு அனுப்பிய கடிதத்தின் செய்தி என்ன? இந்த கடிதம் அமெரிக்காவின் வர்த்தக தடைகளுக்கு பிறகு சீனா இந்தியாவை மீண்டும் ஒரு நட்பு நாடாக பார்க்க தொடங்கியுள்ளதற்கான அறிகுறியாக இருக்கலாம். எல்லை பிரச்சனைகள் இருந்தாலும் ஆசியாவில் உள்ள இரண்டு பெரிய பொருளாதாரங்களும் வர்த்தக ரீதியாக ஒன்றிணைந்தால் அமெரிக்காவின் பொருளாதார தடைகளை தாங்கி நிற்க முடியும் என்று சீனா நம்புகிறது. இந்த கடிதத்தில் வர்த்தகம், முதலீடு மற்றும் தொழில்நுட்ப பரிமாற்றம் போன்ற துறைகளில் இந்தியாவுடன் இணைந்து செயல்பட சீனா விருப்பம் தெரிவித்து இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இது உண்மையிலேயே ஒரு திருப்புமுனைதான். ஒருபுறம் இந்தியா அமெரிக்காவுடன் தனது உறவுகளை வலுப்படுத்தி வரும் அதே வேளையில் சீனாவுடனும் ஒரு சமநிலையை கடைபிடிக்க விரும்புகிறது. இந்த ரகசிய கடிதம் இந்தியாவிற்கு ஒரு சிறந்த வாய்ப்பை வழங்கியுள்ளது. புவிசார் அரசியல் இதன் பின்னால். இந்த கடிதத்தின் பின்னால் உள்ள புவிசார் அரசியல் வியூகம் மிகவும் சிக்கலானது. ஒன்று, அமெரிக்காவின் அழுத்தம். அமெரிக்காவின் புதிய வர்த்தக தடைகள் சீனாவை தனிமைப்படுத்த முயல்கிறது. இந்த சூழ்நிலையில் சீனா தனது வர்த்தக பங்காளி நாடுகளை, குறிப்பாக இந்தியாவை தன்னுடன் இணைத்துக் கொள்ள விரும்புகிறது. இரண்டு, இந்தியாவின் பங்கு. இந்தியா இப்போது ஒரு சிறிய நாடாக இல்லை. பொருளாதார ரீதியாகவும் இராணுவ ரீதியாகவும் இந்தியா ஒரு வல்லரசாக வளர்ந்து வருகிறது. ஆசியாவில் இந்தியா ஒரு முக்கிய புவிசார் அரசியல் சக்தியாக உருவெடுத்துள்ளது. எனவே இந்தியாவை தன்னுடன் இணைத்துக் கொள்வது சீனாவுக்கு மிகவும் முக்கியம். மூன்று, ஆசியாவின் பலம். ஆசிய கண்டம்தான் எதிர்காலத்தில் உலக பொருளாதாரத்தின் முக்கிய மையமாக இருக்கப் போகிறது. இந்தியா, சீனா, ரஷ்யா போன்ற நாடுகள் அமெரிக்காவின் வர்த்தக தடைகளை எதிர்த்து ஒன்றாக செயல்பட்டால் உலக வர்த்தகத்தின் திசையே மாறும். ஆசியாவின் எதிர்காலம். இந்த கடிதமும் அதன் பின்னால் உள்ள புவிசார் அரசியலும் ஆசியாவின் எதிர்காலத்தை முற்றிலும் மாற்றப் போகின்றன. இனிமேல் உலக வல்லரசுகள் ஆசியாவை உதாசீனப்படுத்த முடியாது. ஆசிய நாடுகள் ஒன்றுபட்டு தங்கள் நலன்களை பாதுகாக்கத் தொடங்கினால் அது புதிய உலக ஒழுங்குக்கு வழிவகுக்கும். முன்பு, நீங்கள் சீனாவிற்கு ஆதரவானவர்களா அல்லது அமெரிக்காவிற்கு ஆதரவானவர்களா என்ற கேள்வி இருந்தது. ஆனால் இப்போது நிலைமை மாறிவிட்டது. இந்த நவீன உலகில் எந்த ஒரு நாடும் ஒரு அணிக்கு மட்டும் ஆதரவாக இருக்க முடியாது. இந்தியா அதற்கு ஒரு சிறந்த உதாரணம். இந்தியா தனது தேசிய நலன்களை முன்னிறுத்தி அனைத்து நாடுகளுடனும் சமநிலையான உறவை பேணுகிறது. இதுதான் ஆசியாவின் புதிய தத்துவம். உலக வர்த்தகம், புவிசார் அரசியல் மற்றும் உலக வல்லரசுகளின் உறவுகள் அனைத்தும் இந்த ரகசிய கடிதம் போன்ற நிகழ்வுகளால் பாதிக்கப்பட்டு வருகின்றன. முடிவுரை. ஆக, அமெரிக்காவின் வர்த்தக தடைகளுக்கு பிறகு சீன அதிபர் ஜி ஜின்பிங் இந்தியாவுக்கு ரகசியமாக ஒரு கடிதம் அனுப்பியுள்ளார். இது இந்தியா சீனா உறவுகளில் புதிய அத்தியாயத்தை திறக்குமா? ஆசியாவின் எதிர்காலம் எப்படி இருக்கும்? இந்த கடிதத்தின் முக்கியத்துவம் பற்றி உங்கள் கருத்து என்ன? அது இந்தியா சீனா உறவில் ஒரு புதிய அத்தியாயத்தை திறக்குமா? கீழே கமெண்டில் உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும். மறக்காமல் வாழ்க்கையின் தத்துவங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். அடுத்த சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திப்போம். வணக்கம்.